போக்குவரத்துசமிக்ஞைவிளக்குகள் மூன்றுவெவ்வேறு சாலை சந்திப்புகளில் முறையே ஒவ்வொரு 48 விநாடிகள், 72 விநாடிகள் மற்றும் 108 விநாடிகளுக்கு பின் மாறுகிறது. அவை எல்லாமே 8:20 0 மணிகளில் மாறினால் மீண்டும் எப்போது அவை ஒரே நேரத்தில் மாறும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 48, 72, 108. இப்போ 2 டேபிளில் போட்டோன்னா ஈரெண்டு 4, 4 2 8, மூவிரெண்டு 6, பேலன்ஸ் 1, 6 2 12, ஐ ரெண்டு 10, 4 2 8. மறுபடியும் 2 டேபிளில் போட்டோன்னா ஓ ரெண்டு 2, ஈ ரெண்டு 4, ஓ ரெண்டு 2, பேலன்ஸ் 1, 8 ரெண்டு 16, ஈ ரெண்டு 4, பேலன்ஸ் 1, 7 ரெண்டு 14. அடுத்து 3 டேபிளில் போட்டோன்னா 4 3 12, 6 3 18, 9 3 27. மறுபடியும் 3 டேபிள் ஈர் மூணு 6, மூணு 9. 2 டேபிள் ஈரெண்டு 4, ஓ ரெண்டு 2, 3. இப்போ வந்து இந்த சைடு இருக்க எல்லா நம்பருமே வந்து மல்டிப்ளை பண்ணணும். 2 இன்ட்டு 2 3 3 2 2 3. ஈரெண்டு 4, 4 3 12, 12 3 36, 36 2, ஈராறு பன்னெண்டுக்கு 2 பேலன்ஸ் 1, இரண்டு 6 7, 72, 72 2, ஈரெண்டு 4, ஈர்நாங் ஈரெண்டு 4, ஈரேழு 14. அதோட 3யை மல்டிப்ளை பண்ணோன்னா முன்னாங்கு 12 பேலன்ஸ் 1, முன்னாங்கு 12 13க்கு 3 பேலன்ஸ் 1, ஓர் மூணு 3 4, 432ன்னு ஆன்சர் வரும். இப்போ வந்து இதை வந்து ஹவர்ஸ்க்கு மாற்றணும் அப்படின்னாக்கா 60ஆல் டிவைட் பண்ணணும். இப்போ 432 60. இப்போ வந்து 432இல் வந்து எத்தனை 60 இருக்குன்னு பார்க்கணும். 7 6 42 0. 432இல் 420 போயிடுச்சுன்னா பேலன்ஸ் வந்து 12. இங்கே மேலே வந்திருக்க ஆன்சர் வந்து மினிட்ஸு, கீழே வந்திருக்கிறது வந்து செகண்டு. இப்போ வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 8 20 0. இப்போ செகண்டில் இருக்கிறது வந்து மினிட்ஸாக, மினிட்ஸ் வந்து 7ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த செகண்ட் வந்து 12. இப்போ வந்து இது ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா 12 27 8, 8 27 minutes 12 seconds.